Welcome to our OPENGATEWAY channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸோ Zudio, EasyBuy. So அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஷாப்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா திங்ஸ் வாங்குகிறோம், பொருள்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னாக்கா ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித அடிஷ்னலான செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ்லாம் வச்சுருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாங்குகிற டேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், RFID, சரிங்களா? ஸோ RFID அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வைஃபை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி எதனாச்சும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணோம். ஸோ ஓப்பன் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ரியல் டைமாக உங்களுக்கு இதுலேயே நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Zudio வோட ஒரு டேகு. ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு லைட் வெளிச்சத்தில் காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே இதில் ரொம்ப டார்க்காக இருக்கிறதுனால எதுவுமே தெரியல. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிரித்து பார்ப்போம், உள்ளே அப்படி ஏதாச்சும் வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் Zudio வோட டேக்கை வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறேன். ஸோ இந்த பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, வெறும் ஜஸ்ட் பேப்பர் தான், சரிங்களா? ஸோ இதில் ஏதாச்சும் நமக்கு தெரியுதா அப்படின்னு பார்த்தா இதில் எதுவும் தெரியல. இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா தின்னா உள்ளதை இன்னும் கொஞ்சம் பிரித்து எடுப்போம். ஸோ ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிரித்து எடுத்துருக்குறோம். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டார்க்காக பிச்சு எடுப்போம். ஸோ இப்போ கொஞ்சம் டார்க்காக பிச்சு எடுக்கிறோம். பிச்சு எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது தெரியுதான்னு தெரியல. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. இதில் பாருங்கள். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில டேக்ஸ் அந்த மாதிரி இருக்குது. பட் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுதான்னு தெரியல. நான் ஆக்சுவலாக இப்போ லைட் வெளிச்சத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ அது என்னன்ட்டு பார்ப்போம். ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பிரித்து எடுப்போம். ஓகே, அட்டையை வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய பிரிச்சிருவோம். ஃபுல்லாகவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எடுப்போம். எடுத்தோம் அப்படின்னாக்கா என்ன வருது அப்படின்றத பார்ப்போம். ஓகே, ஸோ உங்களுக்கு அது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சம்திங் சிப்பு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று வச்சுருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பார்கோட் மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. இன்னும் ஏதாச்சும் நம்ம இதை பண்ண முடியுதா அப்படின்னு பார்ப்போம். ஓகே, ஸோ எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம எடுப்போம்.
ஸோ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் பொருள் வாங்குறப்ப டேக் பார்க்குறப்ப நல்லா இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் டேக் அப்படின்னு நம்ம நினைக்காம இதில் வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து எடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு டேக் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஏதோ ஒரு நம்பர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சென்சாரில் வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆகிற மாதிரி தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருள் அந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதில் இன்கேஸ் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா செக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா Zudio செக் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Easy Buy. So Easy Buyலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த மாதிரி வந்து ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி RFID எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேபி ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணலாம். செக் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய ஒரு டேக் ஒன்று இருந்துச்சு. ஸோ லைக் that இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு டேக். இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 99 தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, 99 தான் போட்டிருக்காங்க. ஆனால் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த RFID கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு ஒய்ஃபை சம்திங் அதர் ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 99ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் நம்ம அவங்க கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணுவோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் கம்மியாக இருக்குது. ஸோ காஸ்ட் கம்மியாக உள்ளதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுப்பாங்களா அப்படின்றது எனக்கு நம்ம செக் பண்ணிவிடுவோமே. ஓகே, ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்போம். எடுத்தாச்சு. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அவேர்னஸ் தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டைக்குள்ளே இருக்கா. ஸோ இடையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 1000 ரூபா 2000 ரூபா நோட்டும் 1000 ரூபா நோட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புழக்கத்தில் வந்தப்போ சிப்பு வச்சுருக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்கேஸ் அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதுலேயும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அப்போ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா சிப்பு வந்து இவ்வளோ மெல்லிசான ஒரு பேப்பர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி வந்து ஒரு டாக் இருந்துச்சு. ஓ, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேபிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வைக்கல. எனக்கு தெரிஞ்ச அட்டையிலலாம் எதுவுமே வைக்கல. ஜஸ்ட் இந்த லேபிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு RFID இருக்குது. ஓகே, ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, நம்ம இதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறோம். ஓ ஓகே, பிரிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது வந்து பார்த்தீங்கன்னா தடிமனாக இருக்குது, தின்னாக தான் இருக்குது. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? ஓகே, ஒரே ஒரு ஸ்டிக்கர் மாதிரி தான் இருக்குது. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர். ஆனால் இந்த ஸ்டிக்கரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க RFIDக்கான அந்த சிப்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வச்சுருக்குறாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் மாதிரி தாங்க இருக்குது. ஜஸ்ட்டு சிம்பிள் ஒரு பேப்பர் தான் இது.
ஓகே, சூப்பர். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் வந்து ஒரு 99 ருபீஸ் உள்ள ஒரு டேக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறாங்க. ஸோ ஈஸி பையில் வந்து பார்த்தீங்கன்னா RFID. Okay, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஓகே, இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு RFID இருக்குது. ஸோ இந்த RFIDக்கான ஒரு அட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதுதான். ஸோ இதில் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு பாருங்கள். எனக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா இந்த இடத்துக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா சம்திங் ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது. ஓகே, செக் பண்ணிவிடுவோம். ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 150க்கான ஒரு டேக் தான், ப்ரைஸ் டேக் தான் இது. ஸோ இந்த 150 ப்ரைஸ் டேக்கில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
எனக்கு தெரியும்.
ஆக்சுவலாக இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஓகே, இந்த 150க்கான ப்ரைஸ் டேக் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 99லேயே RFID கொடுக்குறப்போ வந்து பார்த்திங்கனாக்கா 150க்கு கொடுக்க மாட்டாங்களா என்ன, கொடுத்துருக்காங்க இதுலேயும். ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் இருக்குது அப்படின்னாக்கா சேம் இப்போ எல்லாத்துக்கும் உள்ள இந்த RFIDக்கான இந்த சிப் இருக்குல்ல, microchip மாதிரி. ஸோ இந்த சிப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளான்ஸ் ஃப்ரீயாக இருந்தால் பார்ப்போம். ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிரித்து எடுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தின்னாக தான் இருக்குது. ஃபைனலி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த தின்னஸ் நம்ம எடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. நான் இவங்க இதை எப்படி வந்து இதுக்குள்ளே வைக்கிறாங்க, மேபி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்கான ஒரு ப்ராசஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கனாக்கா technology வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, RFID okay, இதை வந்துருச்சு. சின்ன ஒரு ஸ்டிக்கர் தாங்க. சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்டிக்கரை கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டிக்கர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிக்க போகிறப்போ வந்து பேப்பர் மாதிரி நார்மலாலாம் வந்து பார்த்திங்கன்னா பிய்யல. ஸோ இதில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னாக்கா அவங்களோட அந்த ப்ராடக்டோட நேமும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குற மாதிரி தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தோணுது. ஸோ இந்த லைட் வெளிச்சத்தில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, ஓகே, உங்களுக்கு பாட்டமில் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்கோட் மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்டோட டீட்டெயிலும் அவங்க கொடுத்துருக்காங்க போல். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஏதோ சம்திங் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த எல்லா RFIDயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணிவிடுவோம். ஸோ இது ஒரு RFID. So இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு RFID இருக்குது. ஸோ ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னாக்கா, ஓகே, அது வந்து பார்த்திங்கனாக்கா எத்தனை கோட்ஸ் இருக்குன்னா 1 2 அப் அண்ட் டவுன்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 4 கொடுத்துருக்குறாங்க. சேம் சிம்பிள் தான் இருக்குது. ஸோ எந்த சேஞ்சஸுமே இல்லை. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ அந்த வந்து பார்த்திங்கன்னா QR code barcode மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏதோ வந்து பார்த்திங்கன்னா சம்திங் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இவங்க அப்டேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பட் அது என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அவங்கள தான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கணும். அண்ட் RFID, சரிங்களா? ஸோ RFID அப்படின்னாக்கா ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அதனோட எக்ஸ்பான்ஷன். ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒரு ஷாப்ஸ் உள்ளலாம் போனோம்னா டிடி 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 அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுண்ட்ஸ் கேட்கும். ஸோ அந்த சவுண்டு தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த RFIDக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இதை வச்சு அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு மேக்னெட்டிக் ஆப்ஷன்ஸ் கூட வச்சுருப்பாங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா மேபி அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். பட் இந்த மாதிரியான சின்ன ஒரு அட்டையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதுவும் இல்லைன்னு நினச்சிடாதீங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரிலாம் இருக்குது. ஜஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோஸ் எடுக்கிறோம். தென் ஈஸி பையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் ஈஸி பையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 199க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின பொருள் இது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா RFID எந்த இன்ஃபர்மேஷனுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல. ஸோ இந்த பொருளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் பிரித்து பார்ப்போம். இந்த டேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எதனாச்சும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து இந்த மாதிரி நாங்கள் RFID வச்சுருக்கோம் அப்படின்ட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி பை டேக். ஸோ இந்த டேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எதனாச்சும் இருக்கா அப்படின்னு பார்த்தாக்கா இந்த டேக்கில் எதுவும் இல்லை தெரிந்தவரை. ஸோ இதில் இந்த பக்கம் நம்ம பார்ப்போம். இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்கோட் இருக்குது. பார்கோடுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் இதில் வந்து இல்லை. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ, ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லிட்டாங்க, இதில் நாங்கள் எதுவும் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. Then okay, so இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு RFID இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இதுதான் நம்ம ஆல்ரெடி பிரித்து பார்த்துருந்தோம். அந்த ஸ்டிக்கர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா RFID tag வச்சுருந்தாங்க. ஸோ இது போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்கள், மன்னிக்கவும் எனக்கு தெரியாத எதனாச்சும் இன்ஃபர்மேஷன்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷனை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்க்குறோம், அது உண்மையாக பொய்யா அப்படின்ட்டு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புதுசாக இருக்குது, தென் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேட்டிவான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிவிடுங்க. தென் இந்த சேனல், இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.